அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏபி ஜோதிடர் ராஜ் அருளானந்தம். இந்த கணவன் மனைவி உறவு அப்படிங்கிறது ஒரு குடும்பத்தினுடைய அஸ்திவாரமாக இருக்கிறது. அடுத்த தலைமுறைக்கான ஒரு முன் உதாரணமாக குடும்பம் அப்படிங்கிற ஒரு நிகழ்விற்கு இந்த கணவன் மனைவி உறவு அப்படிங்கிறது ஒரு முக்கிய அங்கமாக இருக்கிறது. அடுத்த சந்ததிகளுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா இந்த கணவன் மனைவியினுடைய உறவு அப்படிங்கிறது சிறப்பாக இருக்க வேண்டும். நிறைய வீடுகள்ல இந்த கணவன் மனைவி உறவுகள்ல கருத்து வேறுபாடுகள் இருந்தா கூட ஒரு நபருடைய புரிதல் அதிகமாக இருக்கும்போது அந்த நபர் மற்றொரு நபரை புரிந்து கொண்டு வாழ்க்கையை ஒரு புரிதலோட ஏற்றுக்கொள்வதோட வாழ்ந்துருவாங்க. அல்லது சில நபர்கள் அவர்களுடைய தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகள் இருந்தாலும் கூட குழந்தைகளுடைய நலனுக்காக அவர்களுடைய வாழ்க்கையை சூழ்நிலையை ஏற்றுக்கொண்டு அந்த வாழ்க்கையோட பயணப்படக்கூடிய நண்பர்களும் இருப்பாங்க. ஆனா சில நண்பர்கள் கணவன் மனைவி உறவுகள்ல இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகளால இதுக்கு மேல இந்த வாழ்க்கை என்னால் தொடர முடியாதுன்னு சொல்லிட்டு தனிப்பட்ட காரணங்களுக்காக விவாகரத்து வாங்கக்கூடிய தம்பதிகளும் இங்க இருக்கிறாங்க. சில தம்பதிக்குள்ள காரணங்காரம் இல்லாமலே சில கருத்து வேறுபாடுகளால கணவன் மனைவி உறவுகள்ல பிரச்சனை வரக்கூடிய அமைப்புகளும் இருக்கிறது. இது ஜோதிட ரீதியாக ஜாதக ரீதியாக நம்ம எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா சில ஏஎல்பி லக்னங்கள் நட்சத்திர புள்ளிகள் செல்லும் போது அந்த கணவன் மனைவி உறவுகள்ல காரணகாரியம் இல்லாமலே எதிர்பார விதமாக அவர்களுடைய வாழ்க்கையில பிரிவுகளையும் பிரச்சனைகளையும் சந்திக்கக்கூடிய அமைப்புகள் ஏற்படும். இது அட்சரபதி ஜோதிடம் படித்த அனைத்து நண்பர்களுக்குமே இந்த நிகழ்வு வந்து தெரியும். சில நபர்களுடைய வாழ்க்கையில இந்த தாம்பத்தியம் அப்படிங்கிற ஒரு நிகழ்வுங்கிறது சரியாக அமையாத காரணத்தினால ஒண்ணு விவாகரத்தை நோக்கி போயிடுறாங்க, இல்லை அப்படின்னா வேறு நபருடைய தொடர்புக்கு போயிடுறாங்க. ஸோ இது சமூக ரீதியாகவும் சில பிரச்சனைகளை ஏற்படுத்தினாலும் உடல் சார்ந்த தேவைகள், உடல் சார்ந்த நிகழ்வுகள்ல திருப்திகரம் இல்லாத ஒரு சூழலும் ஒரு இணக்கம் இல்லாத சூழலும் அவர்களுக்குள் ஏற்படுறதுனால இந்த திருமண வாழ்க்கையில பிரிவுகளும் பிரச்சனைகளும் ஏற்படுகிறது. பெரும்பாலான கணவன் மனைவி உறவுகள்ல தாம்பத்தியம் அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாக பிரச்சனைக்குரியதாக இருக்கிறது. ஏன் இந்த நேரத்துல நம்ம பேசுறோம் அப்படின்னு சொன்னா, நிறைய காரணங்கள் இருந்தா கூட அந்த இரவு நேரம் அப்படிங்கிறது ஒரு கணவன் மனைவியினுடைய நெருக்கத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக, ஒரு அன்பை பரிமாறக்கூடிய உடல் ரீதியான ஒரு ஸ்பரிசம் தொடுதல் உணர்வு அப்படிங்கிறது அந்த நேரத்தில் தான் அதிகமாக செயல்படும். ஏன் அப்படின்னா இங்க காலபுருஷ தத்துவத்தினுடைய அடிப்படையில் எடுத்துட்டீங்கன்னா மேசத்திற்கு ஏழாம் பாவகம் அப்படின்னு சொல்லக்கூடியது துலாம் ராசி. சுக்கிரனுடைய வீட்டில் இந்த ராகுவுடைய நட்சத்திரம் இருக்கக்கூடிய அமைப்பு தாம்பத்திய வாழ்க்கையை சுட்டி அந்த இடத்துலதான் சனி பகவான் அப்படிங்கிற கிரகமானது உச்சம் பெறக்கூடிய இடம். சனி பகவான் அப்படின்னால இருட்டு. சுவாதி நட்சத்திரம் தாம்பத்தியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம். அந்த ராகு பகவான் அப்படிங்கிறது இருட்டை கொடுக்கக்கூடிய நட்சத்திரம். அப்போ அந்த இரவு நேரத்துலதான் தாம்பத்தியம் அப்படிங்கிற ஒரு நிகழ்வு நடக்கும். அந்த தாம்பத்தியத்தை தான் அந்த உடல் இணைவு அப்படிங்கிறது இருக்கும். உடல் இணைவு இணக்கமான சூழல் அப்படிங்கிறது அவர்களுக்குள்ள ஒரு நல்ல தாம்பத்தியமாக அமையும். அறிவியல் ரீதியாகவும் நம்ம எடுத்துக்கொண்டோம் அப்படின்னு சொன்னா இந்த உடல் ரீதியான இணக்கம் இருக்கும்போது அவர்களுக்குள் நல் உறவு அப்படிங்கிறது ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குதுன்னு அறிவியல் சொல்லுது. இது எப்படி ஜோதிடத்துல இணைத்து பார்ப்பது அப்படிங்கிறது குறித்து தான் நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க அப்படின்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். பெல் ஐக்கானை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இதை பகிர்ந்து கொள்ளுங்கள். ஒரு கணவன் மனைவி உறவை குறிக்கக்கூடிய ஒரு பாவகம் ஒரு ஜாதகத்தில் ஏழாம் பாவகம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த ஏழாம் பாவகம் அப்படிங்கிறது உங்களுடைய கர்ம பாவகத்தை செயல்படுத்தக்கூடிய கர்ம பாவகமாக அமையக்கூடியது அந்த ஏழாம் பாவகம். இந்த பிறவியில பிறக்கிறாரு அப்படின்னு சொன்னா இவருடைய கர்மா யாரின் மூலமாக செயல்படும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஏழாம் பாவகத்தின் மூலமாக தான் செயல்படும். அதனாலதான் ஏழாம் பாவகத்தை நம்முடைய மூர்த்தி சார் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த லக்னத்தினுடைய நிழல்னு சொல்வார், பிம்பம்னு சொல்வார். கூடவே பயணிக்கக்கூடிய நிழலாக இருக்கக்கூடியது அந்த ஏழாம் பாவகம். இந்த ஏழாம் பாவகத்தை லக்ன பாவகத்தை பிரிக்கவே முடியாது. உங்களுடைய பிம்பம் தான் உங்களுடைய மனைவியாக, நண்பர்களாக, உங்களுக்கான சூழ்நிலையாக அமையும் அப்படிங்கிறது தான். அப்ப இந்த ஏழாம் பாவகம் அப்படிங்கிறது தான் ஒரு நபருடைய காமத்தை குறிக்கக்கூடியதாக, தாம்பத்தியத்தை குறிக்கக்கூடியதாக அமையக்கூடிய திருமண வாழ்க்கை, இல்லற வாழ்க்கையை, தாம்பத்தியத்தை குறிக்கக்கூடிய ஒரு பாவகம் ஏழாம் பாவகம். அப்ப அந்த ஏழாம் பாவகத்தின் மூலமாக அதனுடைய தன்மைகள் மூலமாக ஜாதகர்களுக்கு ஏற்படக்கூடிய உடல் இணக்கம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும், தாம்பத்தியம் அப்படிங்கிற நிகழ்வையும், கணவன் மனைவி உறவு அப்படிங்கிற நிகழ்வையும் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு பாவகமாக இந்த ஏழாம் பாவகம் செயல்படுகிறது. எப்போதுமே எதிரான பாவகமாக, சமநிலைப்படுத்தக்கூடிய பாவகமாக தான் அமையும். எந்த ஏஎல்பி லக்னம் சென்றாலும் சரி, பனிரெண்டு ஏஎல்பி லக்னங்கள்ல எந்த ஏஎல்பி லக்னம் சென்றாலும் சரி, செயல்படக்கூடிய ஏஎல்பி லக்னத்திற்கு இந்த ஏழாம் பாவகம் அப்படிங்கிறது எதிராக, எதிர்மறையாக, சமநிலைப்படுத்தக்கூடிய பாவகமாக தான் இருக்கும். இப்ப உதாரணமாக நீங்க ஒரு மேச லக்னம் எடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னா அதனுடைய தன்மைகள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னா அது ஒரு நெருப்பு ராசி. அதனுடைய எதிர்பாவகம் சொல்லக்கூடிய ஏழாம் பாவகம் அப்படிங்கிறது ஒரு காற்று ராசி. அப்போ இந்த நெருப்பும் காற்றும் அப்படிங்கிறது அதிகமாகும் போது ஒன்றை ஒன்றை அழித்துக் கொள்ளும். அப்போ இந்த நெருப்பு காற்றுங்கிறது சமநிலை இருந்தா மட்டும்தான் அந்த வெளிச்சம் அப்படிங்கிறது, பிரகாசம் அப்படிங்கிறது, ஒளிங்கிறது ஒரு சீராக இருக்கும். அதே மாதிரிதான் நம்முடைய இல்லற வாழ்க்கையும். இந்த ஏழாம் பாவகம் அப்படிங்கிறது காமத்தை சொல்லக்கூடிய பாவகமாக இருக்கும். காமம் அப்படின்னு சொன்னா உடல் இணைவுன்னு அர்த்தம், தாம்பத்தியம்னு அர்த்தம், சரிங்களா? இந்த எட்டாம் பாவகம் அப்படிங்கிறது இச்சை குறிக்கக்கூடியது, அதீதமான ஒரு ஆசையை, இச்சையை குறிக்கக்கூடியதான் இந்த எட்டாம் பாவகம். அப்ப யாருடைய ஜாதகத்தெல்லாம் இந்த எட்டாம் பாவகம் ஏழாம் பாவத்தோட தொடர்பு கொள்கிறதோ அவர்களுக்கெல்லாம் தாம்பத்தியத்தின் மூலமாக என்ன வரும் அப்படின்னு சொன்னா நோய் வரும், பாலியல் சம்பந்தப்பட்ட நோய்கள் வரலாம், அல்லது வேற்று தொடர்பு ஏற்படலாம், கணவன் மனைவி உறவு கொள்ள தாம்பத்தியம் சார்ந்த விஷயங்கள்ல பிரச்சனைகள் ஏற்படுத்தும். இந்த ஆறாம் பாவகம் போய் ஏழாம் பாவத்தை தொடர்பு கொண்டாலும் கணவன் மனைவி உறவுக்குள்ள கருத்து வேறுபாடுகள், நோய்கள், எதிர்ப்புகள், வம்பு வழக்குகள் ஏற்படும். ஸோ இந்த ஏழாம் பாவத்தோட ஆறாம் பாவகமோ ஏழாம் பாவமோ தொடர்பு இல்லாம இருக்கிறது நல்லது. ஏஎல்பி லக்னம் மேச லக்னம் யாருக்கெல்லாம் போயிட்டு இருக்கோ அவர்களுக்கெல்லாம் இந்த தாம்பத்தியம் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, லக்னாதிபதி யாருன்னா செவ்வாய் பகவான். இந்த லக்னாதிபதி செவ்வாய் பகவானுடைய இயல்பு எப்படி இருக்கும்? கரடு முரடான அர்த்தம், முரட்டுத்தனமான கரடு முரடான ஒரு வேகம் அப்படிங்கிறது இருக்கும். எதுவுமே முன் யோசனை இல்லாத செய்யக்கூடிய நபர்கள் எல்லாருமே இந்த மேசலக்கணம் ஏஎல்பி லக்னம் செல்லக்கூடிய ஜாதகர்கள். ஏன் அப்படின்னா எட்டாம் அதிபதியாகவும் செவ்வாய் பகவானே வர்றதுனால.
ஏழாம் அதிபதி யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா சொகுசு வாழ்க்கையும் ஆடம்பர வாழ்க்கையும் லௌகீக வாழ்க்கையும் தன்னை வந்து ஒரு அழகுபடுத்தக்கூடிய ஆடை அலங்காரம், சொகுசான வாழ்க்கை, ஆடம்பர வாழ்க்கையை ஒரு காதல் வயப்படக்கூடிய, அன்பை எதிர்பார்க்கக்கூடிய, காதலை எதிர்பார்க்கக்கூடிய, ஒரு காமத்தை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு பாவகமாக இந்த ஏழாம் பாவகம் துலாம் ராசி அமையும். அப்போ அவரு கரடுமுரடா இருப்பாரு. இங்க சுக்கிர பகவான் அப்படிங்கிற கிரகமானது அன்பையும் காதலையும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு கிரகமாக இருக்கும். அப்போ இது ரெண்டும் இணையும் போது எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு இமோஷனலான பாண்டேஜ் இருக்கும். ஓகேங்களா? இப்ப இந்த காலகட்டத்துல இவர்களுக்கு இருக்கக்கூடிய தாம்பத்தியம் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த செவ்வாய் அப்படிங்கிறது கரடுமுரடான ஒரு அன்பை வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்கும். இதே சுக்கிர பகவான் என்ன பண்ணுவாருன்னா லயத்து போதல் அப்படின்னு சொல்லுவார். லயத்து போதல், ஒரு இன்பத்திற்காக லயத்து போகக்கூடிய, ஒரு அன்பில் காதலில் லயத்து போகக்கூடிய, அதோட இணைந்து செயல்படக்கூடிய ஒரு அன்பை வெளிப்படுத்தக்கூடிய கிரகமாக இருக்கக்கூடியது இந்த சுக்கிர பகவான். அப்போ இந்த ரெண்டு பேரும் இணையும் போது எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு இமோஷனல் அட்டாச்மெண்ட் ஏற்படும், பின்னி பிணையக்கூடிய அமைப்புகள். இதுல என்ன ஒரு நிகழ்வு அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த மேசலக்கணம் ஏழு இலக்கணம் செல்லும் போது அதில் செயல்படக்கூடிய நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம் செல்லும் போது, பரணி நட்சத்திரம் செல்லும் போது, அதில் இருக்கக்கூடிய கார்த்திகை நட்சத்திரம், இப்படி மூன்று நட்சத்திரங்களும் ஒன்பது நட்சத்திர புள்ளிகளும் செயல்படக்கூடிய காலகட்டத்துல அவர்களுக்கும் இருக்கக்கூடிய அந்த தாம்பத்திய சம்பந்தமான நிகழ்வுகள்ல மாற்றங்கள் ஏற்படுமா அப்படின்னா கண்டிப்பாக ஏற்படும். இதுதான் அட்சரகணபதி ஜோதிட முறை. அதனாலதான் திருமண பொருத்தம் அப்படிங்கிறது ஒவ்வொரு ஒவ்வொரு ஒரு வருடம் ஒரு மாதம் பத்து நாளும் அவர்களுக்குள் இருக்கக்கூடிய இணக்கங்கள் அப்படிங்கிறது மாறுபடும். அப்போ இந்த கேது பகவானோ சுக்கிர பகவானோ சூரிய பகவானோ செவ்வாய் பகவானோ நல்ல நிலையில இருக்கிறாங்க அப்படின்னா ஜாதகர் நல்ல நிலையில இருப்பார். ஸோ அப்போ அந்த கேது பகவான் அஸ்வினி நட்சத்திரம் செல்லக்கூடிய காலகட்டத்துல இவர்களுக்குள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னா அந்த இணக்கம் அப்படிங்கிறது குறைவாக செயல்படும். ஒருவருடைய ஆசை இன்னொருவர் பூர்த்தி பண்ண முடியாது. இவர் இருக்கக்கூடிய வேகத்துக்கு ஆப்போசிட் இருக்க மாட்டாங்க. ஆப்போசிட்ல வேகம் இருக்கும்போது இந்த ஜாதகரால அதை வந்து பூர்த்தி பண்ண முடியாது. அப்போ என்ன இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு விரக்தி, வெறுப்பு, அந்த தாம்பத்தில் இருக்கக்கூடிய தடைகள் இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இருக்கும். அதுவே அஸ்வினி நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் பரணி நட்சத்திரம் செல்லும் போது இவர்களுக்குள் ஒரு காதல் வயப்படக்கூடிய, அன்பு அதிகமாக பரிமாறக்கூடிய ஒரு மயக்க நிலையில் ஒரு ஒரு லயத்து போகக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்திவிடும். அந்த மேசலக்கணம் செல்லக்கூடிய இறுதி பகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு பேருக்குள்ளேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு உணர்வு ரீதியான புரிதல் இல்லாத, இணக்கம் இல்லாத தாம்பத்திய வாழ்க்கை இருக்கும். அங்கதான் பிரச்சனை ஸ்டார்ட் ஆகும். இதுவே ரிஷபலக்கணம் செல்லும் போது சுக்கிர பகவானா வந்துருவார்.